Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபியில் புதினா ரைஸ் தான் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ரொம்ப சிம்பிளாக எப்படி செஞ்சிடலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, இது வந்து உங்களுக்கு புதினா, இது வந்து ஒரு கட்டு நான் புதினா எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, மிளகாய் வெத்தல், முந்திரி, வேர்க்கடலை, இது வந்து மஞ்சள் பொடி, இது தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினா இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துருங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சி இதை எடுத்து வச்சுக்கலாம். இதில் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இப்போ இதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கடலப்பருப்பு சேர்த்துடலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். மிளகாய் வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு 4 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை இன்க்ரீடியன்ஸில் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கிளறி விட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும். இப்போ அதில் வேர்க்கடலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்துருங்க. இந்த புதினா ரைஸ் வந்து தொட்டுக்க வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இல்லைன்னா பச்சடி, ஆனியன் பச்சடி, குக்கும்பர் பச்சடி, இந்த மாதிரி தொட்டுக்க எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப இது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சிம்பிளாகவும் இது டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா புதினா ரைஸு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச விழுது அதில் சேர்த்துடலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரிசி வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் 1.5 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கப்பு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு 1 கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் அரிசி இதில் சேர்த்துடலாம். நான் 1.5 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் அரிசி இதில் சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸில் நார்மல் ரைஸில் தான் நான் வந்து செய்கிறேன். என் சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா வீடியோஸும் நான் சமையல் வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் என்னோடய இதில் போய் நீங்கள் சர்ச் பாரில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். என் சேனல் நேம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். என்னோடய இதுலேயும் நான் ஷார்ட்ஸ்லேயும் என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸஸ்மா போட்டுட்ருக்கேன் நான். என்ன இது டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நான் 1.5 கப்புக்கு வந்து 3 கப்பு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. இன்றைக்கி இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் அது மாதிரிலாம் எதுவுமே நான் சேர்க்கலை. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முதல்ல சொன்ன மாதிரி தான் இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போ அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. அந்த கரண்டியால் அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் கடைசியாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில் வச்சு இறக்கினிங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதினா ரைஸு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி சிம்பிள். நம்ம காரமும் நம்ம ரொம்பவும் அது மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எந்த ஸ்பைசஸ் பொடியும் நான் எதுவுமே சேர்க்காம இதை மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். வர மிளகாவும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரியே இதே அளவில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கூடுதல் டேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அரிசி இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து ஊற்றினோம்னா நமக்கு அது கரெக்டாக வரும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து அப்போல்லாம் அந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.